ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை தெரியப்படுத்துங்கள், அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. தாவீது தேவனை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய சமூகத்தில் தாவீது ஒரு ஜெபமாக இந்த சங்கீதத்தில் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யார் அதை அறிய வேண்டும்? யார் கர்த்தருடைய கரத்தை ஸ்தோத்திரம் அறிந்து கொள்ள வேண்டும்? தாவீதினுடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனுடைய கரத்தை எந்த ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்? முதலாவது அவன் சொல்லும்போது சொல்லுகிறான், நான்காவது வசனத்துல நீங்கள் முதல் நான்கு வசனங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள், முகாந்திரம் இல்லாமல் சூழ்ந்து கொண்டு என்னோட போர் செய்கிறார்கள். என்னை சுற்றி இருக்கிறவர்கள் என் ஆசீர்வாதத்தை பொறுக்க மாட்டாமல், என்னுடைய உயர்வை பொறுக்க மாட்டாமல், தேவனோடு எனக்கு இருக்கிற உறவு, கர்த்தர் என்னை கொண்டு போய் நிறுத்த போகிறதான அந்த மேன்மை, அந்த ஸ்தானம், அது என்னுடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாய் இருக்கிற என்னுடைய சத்துருக்கள், நான் எவ்வளவு நன்மை செய்தாலும், அவர்களுக்கு நான் எவ்வளவாய் இறங்கி போனாலும், எவ்வளவாய் அவர்களை நான் கண்டு கொள்ளாமல் கர்த்தரை மாத்திரம் துதித்து அவருடைய நாமத்தை மாத்திரம் உயர்த்துவதை நான் என் வாழ்க்கையில ஸ்தோத்திரம் நான் திட்டமாய் நான் இருந்தாலும் அவர்கள் எனக்கு விரோதமாய் எவ்வளவு காரியங்களை செய்கிறார்கள். ஆகவே கர்த்தாவே, நீர் எனக்கு ஒன்றை செய்ய வேண்டும். இப்படி செய்கிற அந்த எல்லா ஜனங்களுக்கு நடுவிலும் தாவீதோடு நீர் இருந்து யுத்தம் செய்து, தாவீதோடு நீர் இருந்து தாவீதுக்கு கிருபை செய்து, தாவீதோடு நீர் இருந்து தாவீதினுடைய தலையை உயர்த்துகிறீர் என்பதை அந்த சத்துருக்கள் எல்லாரும் அறிய வேண்டும். தீமை செய்கிறவர்கள் அறிய வேண்டும். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அறிய வேண்டும். கர்த்தாவே, இது உம்முடைய கரம் என்பதை அவர்கள் அறியும்படிக்கு, எனக்கு தெரியும் உம்முடைய கரத்தின் வல்லமை அவர்கள் அறியும்படிக்கு என் வாழ்க்கையில் ஒரு விசை கூட ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்வீராக என்று தெய்வ சமூகத்தில் அவன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
இங்கே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் வார்த்தை சொல்லுகிறது, உமது அடியானோ மகிழ கடவன், உம்முடைய கரத்தையும் ஆண்டவரே உம் தேவரீர் இதை செய்தீர் என்பதையும் அந்த ஜனங்கள் அறியும் பொழுது அவர்களுக்கு அது தண்டனையாய் மாறும், அவர்களுக்கு அது தேவனுடைய வல்லமையை புரிந்து கொள்கிறதாய் மாறும். அடியேனோ எனக்காக என்னுடைய பட்சத்திலிருந்து ஒருவர் கிரியை செய்கிறார் என்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைவேன் ஆண்டவரே என்று அவன் தேவனிடத்தில் ஜெபிக்கிறான். உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்வார். உங்கள் சூழ்நிலையிலும் கர்த்தர் அதை செய்வார். உங்களை எதிர்க்கிறவர்கள், நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறவர்கள், சிநேகத்துக்கு பதிலாக விரோதிக்கிறவர்கள், பகை உண்டு பண்ணுகிறவர்கள், உங்களோடு போர் செய்கிறவர்கள், இவர்கள் எல்லாரும் உங்களை சுற்றி இருந்தாலும் உங்கள் ஆத்துமா தேவனை நோக்கி, தேவனை நம்பி, கர்த்தரை மாத்திரம் உங்களுடைய இருதயம் நம்பி இருக்குமானால் நீங்களும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, ஆண்டவரே தேவரீர் எனக்காக செயல்படுகிறீர் என்பதை என்னை சுற்றி இருக்கிற சத்துருக்கள் அறிந்து கொள்ளட்டும். இது உம்முடைய கரம் என்பதை அறிந்து கொள்ளட்டும். கர்த்தர் எனக்காக நீர் ஒரு காரியத்தை செய்து என் தலையை உயர்த்துகிறீர் என்பதை இந்த சுற்றி இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று தேவனிடத்தில் கேளுங்க. உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்வார். தாவீதின் அனுபவம் உங்களுடைய அனுபவமாகவும் மாறும்படி கர்த்தர் உதவி செய்வார். தாவீதை மகிழ்ச்சி செய்த பண்ணின தேவன் உங்களையும் நிச்சயம் மகிழச் செய்து உங்கள் தலையை உயர்த்தி இன்றைக்கு நீங்கள் விரும்புகிற ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, உமது அடியேனோ மகிழ கடவன். இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மகிழட்டும். இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மகிழ்ச்சி வரட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் கிரியைகளை அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லாருக்கும் கர்த்தாவே நீர் வெளிப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷமடைய செய்வீராக. இந்த வார்த்தை ஆண்டவரே ஆசீர்வாதமாய் அமையட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் மேம்படுத்தி அருளும். உம்முடைய நாமம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.